மீன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கம் படி பெயர்ச்சியாகிறார். சார், மீன ராசிக்கு ஏழரைன்னு சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், குரு பெயர்ச்சி நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது பண்ணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகஸ்தானத்தில் குரு பகவான். அந்த சுகஸ்தானத்தில் குரு பகவான் போகும்போது என்னன்னா ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் கரெக்டான வகையில் பயன்படுத்த போகிறீங்களா? அந்த பணத்தை நீங்கள் தேவையான விஷயத்துக்கு பயன்படுத்துகிறீங்களா? உங்களுடைய கடனை குறைக்கிறதுக்கான வழியை பார்த்துருக்கீங்களா? தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திருக்கீங்களா? அப்படின்றத அந்த ஜென்ம சனி சொல்லும். ஆனால் அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கான பண வரவுகளை தடுக்காது. அந்த பணம் வந்தே தீரும். தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும். அந்த மாற்றம் பண்ணும்போது எல்லாரும் பண்ணுற தப்பு என்னன்னா, கொஞ்சம் பணம் வந்தாவே உடனே ஒரு லோன். மீனராசி என்பவர்களுக்கு இந்த 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பார்ப்பது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்புகளையும் கொடுப்பார். ஆனால் அந்த குரு 4ஆம் இடத்துல இருக்கனால உடம்பு பிரச்சனை வரும், சரி பண்ணுறதுக்கான வேலையை அந்த குரு பகவான் கொடுப்பார். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் பிளாக் வச்சுக்கோங்களேன். ஹார்ட் பிளாக்னா என்ன ஆகும்? அது ஒரு பாயிண்டில் பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ அதை கண்டுபிடிச்சி அதை சீர் செய்வதற்கான, சரி செய்வதற்கான வேலையை அந்த குரு பகவான் செய்வார். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு வரும். அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டிலே இருக்கவங்களுக்கு நிறைய யோகமான சூழ்நிலைகள் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நேரம் எதில் அப்படின்னா, 4ஆம் இடத்துல குரு பயணம் பண்ணும்போது என்னன்னா ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் வரும். மீன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசிக்கு ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வருகின்ற மே மாதம் 15ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கம் படி பெயர்ச்சியாகிறார். சார், மீன ராசிக்கு ஏழரைன்னு சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், குரு பெயர்ச்சி நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது பண்ணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகஸ்தானத்தில் குரு பகவான். அந்த சுகஸ்தானத்தில் குரு பகவான் போகும்போது என்னன்னா ஒரு கம்ஃபர்டபுளான லைஃப் கண்டிப்பாக இருக்கும். சார், ஏழரை சனி பாதிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கும், அதில் டவுட்டே வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாமல் இருந்தீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவும் சொல்கிறது தான். ஏழரை சனி பாதிக்குமானா பாதிக்க தான் செய்யும்.
அப்போ தான் 1000 ஆசை வரும், 1000 விஷயம் செய்யலாம்னு தோணும். அங்கே தான் மாட்டுறாங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, பயப்பட வேண்டாம். அந்த குரு 4ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 8ஆம் இடம் சொல்லக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். சார் எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே கிடையாது சார் அப்படின்னு நினைப்பீங்க நிறைய பேர். எனக்கு லாட்ரிலாம் உழாது சார், எனக்கு புதையெல்லாம் கிடைக்காது சார். அதெல்லாம் அதிர்ஷ்டமே கிடையாது. உழைப்புக்கு மேலே ஊதியம் வருதா, உழைச்ச சம்பளம் வந்துடுதா, யாருக்கிட்ட ஏமாறாமல் இருக்கீங்களா, தேவையில்லாத விஷயங்கள் பண்ணி செலவு பண்ணாமல் இருக்கீங்களா, தேவையில்லாம பண நஷ்டம் அடையாமல் இருக்கீங்களா, பிரியாமல் கணவன் மனைவிக்குள்ளே பிரியாமல் இருக்கீங்களா, அம்மா அப்பா கூட சண்டை போடாமல் இருக்கீங்களா, அதுதான் திடீர் அதிர்ஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த மீனராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வருமானா அதிர்ஷ்டம் வரும். உங்களை உழைப்பு, நீங்கள் செய்த தெய்வ வழிபாடு, நீங்கள் செய்த புண்ணியங்கள்னால ஒரு அதிர்ஷ்டம் வரும். அந்த அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலையில் நல்ல ஒரு பதவி கிடைக்கும், நல்ல ஒரு சம்பளம் வரும். அதை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணணும். நீங்கள் இல்லை இல்லை எனக்கு அந்த கம்பெனியில் எனக்கு இந்த பொசிஷன் பத்தாது அப்படின்னா பிரச்சனைகள் வரும். இல்லை எனக்கு சம்பளம் வந்து 30% ஹைக் இருக்கணும், அது பிரச்சனையை கொடுக்கும். நீங்கள் கொஞ்சம் நியாயமாக கரெக்டாக ஒரு தேவையான அளவுக்கு வேலை மாற்றம் பண்ணும்போது ஒரு சம்பளம் எதிர்பார்த்தீங்கன்னா பிரச்சனை வராது. எல்லாருக்குமே தேவைகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது, உங்களுக்கு கடமைகள் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, கடன் கட்ட வேண்டியிருக்கு, எல்லாம் தான் இருக்குது. அதுக்காக நீங்கள் அதிக ஆசைப்பட்டீங்கன்னா பிரச்சனையை கொடுக்கும். அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா வேலை மாற்றம் உறுதியாக உண்டு, வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் நல்ல பதவி கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனால கவலையப்படாதீங்க, நல்லதுதான் நடக்கும். அதே போல் தொழிலில் மிகப்பெரிய முயற்சி வெற்றி அடையும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் கேட்ட பணம் வந்தே தீரும். நீங்கள் கேட்காத இடத்துலலாம் கூட பணம் வரும். ஆனால் அந்த பணத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ண போறீங்கன்றதான் அந்த ஏழரை சனி சொல்ல போகுது. நீங்கள் கரெக்டான வகையில் பயன்படுத்த போறீங்களா? அந்த பணத்தை நீங்கள் தேவையான விஷயத்துக்கு பயன்படுத்துறீங்களா? உங்களுடைய கடனை குறைக்கிறதுக்கான வழியை பார்த்துருக்கீங்களா? தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திருக்கீங்களா? அப்படின்றத அந்த ஜென்ம சனி சொல்லும். ஆனால் அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கான பண வரவுகளை தடுக்காது. அந்த பணம் வந்தே தீரும். தொழிலில் நிறைய மாற்றங்கள் வரும். அந்த மாற்றம் பண்ணும்போது எல்லாரும் பண்ணுற தப்பு என்னன்னா, கொஞ்சம் பணம் வந்தாவே உடனே ஒரு லோன் போகலாமா, எக்ஸ்பேன்ஷன் பண்ணலாமா? ஏன்னா எல்லாருக்குமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் நஷ்டம் வந்திருக்கும். அந்த நஷ்டத்தை சரி பண்ணுறது என்ன? இப்போ நல்லா வருது, இப்போ லாபத்தை சம்பாரிச்சுன்னா அதிக ஆசை அதிக ஆபத்தில் முடியும். அந்த வேலையை தான் சனி பகவான் செய்வார். குரு கொடுக்குற வேலையை செய்வார், சனி பகவான் கடைசியாக கொடுத்த காசை பிடிங்கிட்டு போகிற வேலையை செய்வார். அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா சிறப்பு. கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திருமணம்லாம் நல்லபடியாக நடக்கும். ஜென்மசனிலலாம் நடக்காதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜென்மசனில் தான் கல்யாணம் நடக்கும்.
அந்த கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும்போது இயல்பாக சிறப்பாக கல்யாணம் நடக்கும். நல்ல இடத்துல நல்ல பொண்ணு நல்ல வரன் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல் நல்ல குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை வரம் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் குழந்தை பெற்றுக்கணும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த 8ஆம் இடத்தை குரு பார்க்கறது நல்லது. அதனால் நீங்கள் என்ன பண்ண, ட்ரீட்மெண்ட் போங்க, மருத்துவம் செய்யுங்க. மருத்துவம் மூலமாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கான சூழ்நிலை வரும். நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பார்ப்பது பார்த்தீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்புகளையும் கொடுப்பார். ஆனால் அந்த குரு 4ஆம் இடத்துல இருக்கனால உடம்பு பிரச்சனை வரும், சரி பண்ணுறதுக்கான வேலையை அந்த குரு பகவான் கொடுப்பார். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் பிளாக் வச்சுக்கோங்களேன். ஹார்ட் பிளாக்னா என்ன ஆகும்? அது ஒரு பாயிண்டில் பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ அதை கண்டுபிடிச்சி அதை சீர் செய்வதற்கான சரி செய்வதற்கான வேலையை அந்த குரு பகவான் செய்வார். ஐயோ எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் வந்துருச்சு. அந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணலாம் என்ன ஆகும்? உயிர் போயிடும். அந்த மாதிரி உங்களை தற்காத்து கொள்ள, உங்களுடைய ஆயுள் பயத்தை பாதுகாத்து கொள்ளக்கூடிய வேலையை அந்த குரு பகவான் செய்வார். நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பிரச்சனைனா கூட அந்த குரு பார்த்துக்குவார், கவலையப்படாதீங்க. ஆனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது முக்கியம். அதே போல் இந்த குரு 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பது வெளியூர் பயணத்திற்கு, வெளிநாடு பயணத்திற்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அப்போ என்ன பண்ணலாம்? படிக்கணும்னு சொல்லக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக எடுத்து செய்யலாம். என்னென்னா கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாக கட்டி எங்கேயா போய் சேர்ற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஒரு லோன் வாங்கிட்டு போய் படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குன்னா தயவுசெய்து எடுத்துக்கங்க, நல்லா தான் இருக்கும். அங்கே போய் நல்லா படிப்பீங்க, நல்லா உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்போடு செட்டில் ஆகிடுவீங்க. அதே போல் வெளிநாட்டிலே இருக்கீங்க, அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், ஒரு இடமாற்றம் உண்டு. வெளிநாட்டு வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சே தீரும். என்னன்னா இந்த மீனராசிக்காரங்கிட்ட என்ன பிரச்சனைனா, வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் ஐயோ இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், என் குடும்பத்தை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், பொண்டாட்டியை பார்க்கணும், கணவரை பார்க்கணும்னு சொல்லி சில பேர் வாய்ப்பை தவற விட்டுருப்பீங்க. இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் இப்போ கஷ்டப்படுறீங்க. ஆமாம் சார், அப்படி தான் கிடச்சி விட்டுட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு வரும், அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டிலே இருக்கவங்களுக்கு நிறைய யோகமான சூழ்நிலைகள் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய நேரம் எதில் அப்படின்னா, 4ஆம் இடத்துல குரு பயணம் பண்ணும்போது என்னன்னா ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் வரும். நீங்கள் சில சான்சஸ்லாம் வரும். லோன் வாங்கி வாங்குற மாதிரி தான் இருக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சார் அந்த லோனில் தான் மாட்டிகிட்டு இருக்கேன் சார், லோன் கிடைக்காது அப்படிலாம் இல்லை. இந்த காலகட்டத்தில் லோன் கிடைக்கும், ஒரு வீடு வாங்குவீங்க, இல்லை யாராவது உங்களுக்கு பண உதவிகள் பண்ணுவாங்க, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும். இல்லை ஏற்கனவே ஒரு இடம் வச்சுருக்கீங்க, அதை விற்றுட்டு வேற ஒரு இடம் வாங்குறதுக்கான சூழ்நிலை வரும். ஒரு வீடு வச்சுருக்கீங்க, அந்த வீடை விற்றுட்டு வேற ஒரு இடம் வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக வரும். அதற்கான முயற்சிகளை இந்த மீனராசி அன்பர்கள் செய்யலாம்.